Welcome. வாங்க படிக்கலாம்.
குடும்ப உறவுகள். அம்மா. அ இம் மா, அம்மா. அப்பா. அ இப் பா, அப்பா. அக்கா. அ இக் கா, அக்கா. தங்கை. த இங் கை, தங்கை. மாமா. மா மா, மாமா. மாமி. மா மீ, மாமி. தாத்தா. தா இத் தா, தாத்தா. பாட்டி. பா it தி, பாட்டி. சித்தி. சி இத் தி, சித்தி. சித்தப்பா. சி இத் த இப் பா, சித்தப்பா. பெரியப்பா. பெ ரி ய இப் பா, பெரியப்பா. பெரியம்மா. பெ ரி ய இம் மா, பெரியம்மா. அம்மாச்சி. அ இம் மா இச் சி, அம்மாச்சி. ஐயா. அ இ யா, ஐயா. அண்ணன். அ இன் ண இன், அண்ணன். தம்பி. த இம் பி, தம்பி. மருமகன். ம ரு ம க இன், மருமகன்.
மருமகள். ம ரு ம க இல் மருமகள். பேரன். பே ர இன் பேரன். பேத்தி. பே இத் தி பேத்தி.
Thank you.